மரக்கான்னு சொல்லுவாங்க, மர வல்லம் சொல்லுவாங்க எங்க பகுதியில. அதை திறந்தாரு, அதுக்குள்ள சோறு இருந்துச்சு. நான் அதுல சோறு இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் ஏதாவது பாத்திரத்துல இருக்கும்னு நம்ம ஊர் வீட்டுல இருக்கிற வட்டா மாதிரி பாத்திரத்தை தேடுறேன், காணும். பித்தளை பாத்திரம் அல்லது அலுமினிய பாத்திரம் தாரம் காணும். அதுல இருந்துச்சு. எனக்கு பிடிக்கல, இதுல எல்லாம் நான் சோறு சாப்பிட மாட்டேன். ஒன்னும் பண்ணாதடா, சாப்பிட்றா. நானும் இதில் தானே சாப்பிட்றேன். படியில தண்ணி இருந்துச்சு, வள்ளத்துல சோறு இருந்துச்சு. அந்த சோறு என்னன்னா உருண்டை சோறு. உருண்டை சோறு எப்படின்னா, வேலை செய்யறவனுக்கு அந்த வீடுகள்ல வந்து கப்பி கல்லோட சேர்ந்த அரிசியை போட்டு சமைச்சு வச்சிருப்பாங்க. அதுல அந்த கப்பி கல்லை கூட நீக்கி இருக்க மாட்டாங்க. அந்த அரிசியை போட்டு சமைச்சு வச்சிருப்பாங்க. அதை மூணு நாளைக்கு முன்னாடியே உருண்டை பிடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க புளி புளிச்ச தண்ணியில. அதுதான் வந்து வேலை செய்யறவனுக்கு சாப்பாடு. எட்டாம் வகுப்பு வரையில் படித்த என் தந்தை அப்படித்தான் பணி செய்து கொண்டிருந்தார், அப்படித்தான் வேலை செய்து கொண்டிருந்தார். அவரால் அன்றைக்கு ஒரு அரசு ஊழியராக ஆக முடியாத நிலை. நான் யோசித்து பார்க்கிறேன், நான் அப்படி படிக்காமல் இருந்திருந்தால் அதே நிலைக்குத்தானே தள்ளப்பட்டிருப்பேன். கோவணம் கட்டி இருக்கக்கூடிய நிலையைத்தான் நான் அடைந்திருப்பேன். இன்றைக்கு நான் ஒரு இயக்கத்தின் தலைவராக, இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு மன்றத்தில் உறுப்பினராக, இன்றைக்கு நாங்கள் தான் பிராமணனின் நெற்றியிலே பிறந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களின் முன்னால் நின்று சனாதன சக்திகளின் தோலை உரிக்கக்கூடிய வகையில, முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையில நான் எதிர்த்து பேசக்கூடிய வலிமையை பெற்றிருக்கிறேன் என்றால் அந்த வலிமையை, வல்லமையை எனக்கு தந்தது கல்வி. கல்வியை தந்தது சமூக நீதி. சமூக நீதியை தந்தது புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமனிதர் ஜோதிராவ் பூலே.